கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று சொல்கிறார். யாருக்கு பாடினான்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு பேரன் வருவான், எந்த சமரசம் செய்யாமல் களத்திலே நிற்பான், அவனுக்கு இது கற்பிக்கும், இது பாடம் புகட்டும். என்ன சொல்கிறான்? பசியோடு நிற்கிறது கொக்கு, நிறைய மீன்கள் போய்கொண்டிருக்கிறது, கொத்தினால் தற்காலிக பசியை போக்கலாம், நீக்கலாம். ஆனால் அது குறித்து விட்டது, இந்த மீனைத்தான் கொத்த வேண்டும் என்று. குத்தக்க சீர்த்த இடத்துங்கிற அந்த மீன் வரும் வரை பசியோடு வெறியோடு லட்சிய உறுதியோடு நிற்கிறதா கொக்கு. இவரோடு கூட்டணி வைத்தால் நாலு சீட்டு, நாற்பது சீட்டு, பத்து எம்பி, இருபத்தஞ்சு எம்எல்ஏ. இல்லை, எங்களுக்கு வேண்டியது நாலு மூணு சீட்டல்ல, தமிழ்நாட்டை கைப்பற்றணும் நினைக்கிறோம்.